சைஃபுல்லா அப்படிங்கிறவங்க சைதாப்பேட்டையிலிருந்து கேட்குறாங்க, பெரும்பாவங்கள் ஏழு என்று வருகிற ஹதீசுகள் பல இருக்கின்றன. ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஏழு பாவங்களை சொல்கின்றன. மொத்தம் எத்தனை பெரும்பாவங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெரும்பாவங்கள் அப்படிங்கிற பட்டியல் நிறையவே இருக்கிறது அவங்க சொல்கிற மாதிரி. இப்போ உதாரணமாக ஏழு அப்படின்னு ஏழுன்னு வருது, நாலு வருது, மூணு வருது, ஒவ்வொரு ஹதீஸில் ஒவ்வொரு எண்ணிக்கையில் வருது. ஏழுன்லேயே வேறு வேறு பாவங்கள் சொல்லப்பட்டு வருகிறது. உதாரணமாக ஒரு ஹதீஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது பெரும்பாவம், அஷ்ஹரு சூனியம் பெரும்பாவம், அது மாதிரி வட்டி வாங்குவது பெரும்பாவம், அனாதைகளுடைய சொத்துக்களை சாப்பிட்றது பெரும்பாவம், குழந்தைகளை கொலை செய்வது பெரும்பாவம், போர்க்களத்தில் புறமுதுகு காட்டி ஓடுறது அது பெரும்பாவம், இப்படி இப்படி ஒரு பட்டியல் வருகிறது. இதே மாதிரி வேறொரு ஹதீஸில் பார்த்தீங்கன்னா வேறு சில பெற்றோரை நோவினைப்படுத்துவது பெரும்பாவம், பொய் சாட்சி சொல்வது பெரும்பாவம், இப்படியாக வேற வேற செய்திகள் பெரும்பாவங்க பட்டியலுக்குள்ளே வருகிறது. இப்போ உங்களுடைய கேள்வி என்னன்னா, இது மாதிரி ஒவ்வொரு ஹதீஸில் ஒவ்வொரு எண்ணிக்கை வருது, ஒவ்வொரு வார்த்தை சேர்ந்து வருத, இப்போ இதை நம்ம எத் எதை எத்தனை பெரும்பாவம் என்று முடிவுக்கு வர்றதுன்னு கேட்குறாங்க. இது திட்டவட்டமாக ரசூல்லா மொத்தமாக லிஸ்ட்டு போட்டு இத்தனைன்னு சொல்லலை. அதனால இது எல்லாவற்றையும் ஹதீஸ்களில் கிடைக்கிற எல்லாவற்றையும் தொகுத்து என்ன கிடைக்கிறதோ அந்த முடிவுக்கு வரணும். அப்படி சில பேர் தொகுத்து சில எண்ணிக்கைகள் சொல்கிறாங்க. உதாரணமாக எழுபது சொல்கிறாங்க, எழுபது பெரும்பாவங்கள் இருக்கிறது என்று சொல்லி சில பேர் அது நம்ம அந்த லிஸ்ட்டை கரெக்டாக செக் செக் பண்ணி அதை ஒப்பிட்டு பார்த்து அந்த அர்த்தத்தில் சொல்லலை. சில பேர் அப்படி அந்த ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க, எழுபது பெரும்பாவங்கள் இருக்கிறது என்று சொல்லி ஹதீஸில் இருந்து ஆதாரம் கிடைக்கிறது என்ற அடிப்படையில எல்லாம் புத்தகங்கள்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதனால திட்டவட்டமாக இத்தனை நம்பர்னு நமக்கு சொல்ல தெரியல, அது முழுமையாக பார்த்து விட்டது பார்த்தால் மட்டும்தான் அது சொல்ல முடியும். அது அல்லாமல் நிறைய அந்த ஏழோட நிறுத்திக்காம வேற வேற எதை எதெல்லாம் பெரும்பாவம்ன்ற பற்றி அந்த வார்த்தையை சொல்லி சொல்ல சொன்னாங்களோ எல்லாமே அந்த லிஸ்டுக்குள்ள உள்ளதுதான் என்று நாம் புரிந்து அதிலிருந்து விலகி கொள்ள வேண்டும்.